என் உணவின் சுவையை பற்றி நான் அலுத்துக் கொள்ளும் போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசித்த போது தன் வயிற்றில் சில கற்களை கட்டிக்கொண்டதை நான் நினைவு கூறுகிறேன். எனக்கு எவ்வளவு குறைந்த ஆடைகள் என்று நான் அலுத்துக் கொள்ளும் போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் இரண்டே ஆடைகள் மட்டுமே வைத்திருந்ததை நான் நினைவு கூறுகிறேன். என்னுடைய படுக்கை எவ்வளவு வசதியற்றதாக இருக்கின்றது என்று நான் அலுத்துக் கொள்ளும் போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தன் உள்ளங்கையிலும் பொசுபொசுப்பற்ற கோரத் துணியிலும் படுத்திருந்ததை நான் நினைவு கூறுகிறேன். மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க எனக்கு மனம் வராத போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடமுள்ள அனைத்தையும் மற்றவர்களுக்கென கொடுத்துவிட்டு தனக்கென எதையும் வைத்துக் கொள்ளாமல் இருந்ததை நான் நினைவு கூறுகிறேன். என் வாழ்க்கை ஏழ்மையில் இருக்கிறது என்று நான் அலுத்துக் கொள்ளும் போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையானவர்களை எவ்வளவு நேசித்தார்கள் என்பதையும் ஏழ்மையானவர்களுடன் தாங்களும் சொர்க்கத்தில் இருப்பதாக வாக்களித்துள்ளதையும் நான் நினைவு கூறுகிறேன். என்னை புண்படுத்தியவர்களை நினைத்து நான் வருத்தப்படும் போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை புண்படுத்தியவர்கள் மீதும் கருணை காட்டியதை நான் நினைவு கூறுகிறேன். என்னை வெறுப்பவர்களை நான் நினைவு கூறும் போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை அவமானப்படுத்தியவர்களுக்காகவும் பிரார்த்தித்ததை நான் நினைவு கூறுகிறேன். நான் செய்த உதவிக்கு எனக்கு நன்றி செலுத்தாதவர்களை நான் நினைவு கூறும் போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூலிகளிலே சிறந்த கூலி அல்லாஹ்விடமிருந்தே வருகிறது என்று நினைவு கூறியதை நான் நினைவு கூறுகிறேன். என்னை யாரும் நேசிக்காத போது 1000 வருடங்களுக்கு முன்பே என்னை நேசித்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இருப்பதை நான் நினைவு கூறுகிறேன். என் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் என்று நான் அலுத்துக் கொள்ளும் போதே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை விட தாங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு அதிகமாக கஷ்டப்பட்டதை நான் நினைவு கூறுகிறேன். அது என்னை வலுப்படுத்துகிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நம் வாழ்க்கையில் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, வழிகாட்டி இருக்க முடியாது.